கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 101வது சங்கீதம் 6ஆம் வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லுகிறது பாருங்கள். தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோடே வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும். ஆண்டவருடைய கண்கள் உண்மையாயிருக்கக்கூடியவர்களுடைய அவர்கள் மேல நோக்கமா இருக்குமா? யார் உண்மையா இருக்கா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார். அது எதுக்காக? உண்மையானவர்கள் ஆண்டவரோடு வாசம் பண்ணுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவருக்கு தேவை உண்மையா இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட உண்மை இல்லை, உள்ளே ஒன்று வெளியே ஒன்று, மாய்மாலமான செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். பிரசங்கத்திலே ஒன்று, செய்கையிலே ஒன்று. வேலை செய்யக்கூடிய இடத்திலே நாம் ஜால்ரா போட்டுக்கொண்டு வேலை செய்கிறோம். நான் உண்மையா இருந்தால் நான் ஆண்டவரோடு வாசம் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்கணும். இந்த உணர்வு நமக்குள்ள இருந்துச்சுனாலே நாம் மிகவும் பாக்கியவான்கள். ஏன்னா இப்படி உண்மையா இருக்க நம்ம முயற்சி பண்ணும் பொழுதெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் மேல் ஆண்டுடைய கண்கள் பார்த்துக்கிட்டே இருக்குது. நான் இவங்களோடு தான் நான் வாசம் பண்ணுவேன், நான் இவனோடு நான் வாசம் பண்ணுவேன். ஆண்டவரோடு வாசம் பண்ணுவதற்கு நிறைய பேர் இருந்தார்கள். ஆண்டவரோ உண்மையானவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். உள்ளத்துல உண்மை இருக்கணும், உக்கரானத்துல உண்மை இருக்கணும், வெளியரங்க வாழ்க்கையில உண்மை இருக்கணும். கணவருக்கு மனைவி உண்மையா இருக்கணும், மனைவிக்கு கணவர் உண்மையா இருக்கணும், பெற்றோருக்கு பிள்ளைகள் உண்மையா இருக்கணும். நீங்க எல்லாமே சந்தர்ப்பத்துக்கு தக்கன மூடி பொதிந்து பேசிக் கொண்டிருக்கிற உலகம். நான் உண்மையா இருந்தால், அதான் வசனம் சொல்லுகிற, தேசத்தில் உண்மை உள்ளவர்கள் என்னோடு வாசம் பண்ணும்படி. ஆண்டவரே, நான் உம்மோடு வாசம் பண்ண விரும்புகிறேன். அதற்கு ஃபண்டமெண்டல் நீடு உண்மை. இந்த உண்மையான செயல்பாடுகளும் வாழ்க்கையும் நமக்குள்ள இருந்தா நான் ஆண்டவரோடு வாசம் பண்ணுவதற்கு என்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுகிறேன். ஆண்டவரை அவரோடு வாசம் பண்ணுவதற்கு ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். ஆண்டுடைய கண்கள் நோக்கமா இருக்குது. ஏன்னா நான் அவரோடு வாசம் பண்ணணுமே. உண்மையாக இருப்போம், ஆண்டவரோடு வாசம் பண்ணுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் விரும்பக்கூடிய உண்மையான செயல்பாடு எங்களுக்குள்ளே இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.